வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 10.05.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயற்படுவார்கள். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்களே, அத்தியாவசியமான செலவுகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விடயத்தை பகிர்வதை குறைத்துக் கொள்ளவும். மிதுன ராசி நேயர்களே, வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்களின் வழியில் புரிதல் மேம்படும். கடகராசி நேயர்களே, சில உதவிகளின் மூலம் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த விடயங்களில் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, சுபகாரியம் கைகூடுவதற்கான சூழல் உண்டாகும். சிந்தனை போக்கில் தெளிவு ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆத்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் பொறுமை வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நுணுக்கமான விடயங்களை அறிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். மகர ராசி நேயர்களே, திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். கும்பராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். மீனராசி நேயர்களே, நண்பர்கள் ஆதரவாக செயற்படுவார்கள். சமூக பணிகளில் மரியாதை மேம்படும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.